இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோ.கு. செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு: உலகம் போற்றும் தமிழர் பண்பாடு. அகமென்றும் புறமென்றும் வாழ்க்கை கூறை பக்குவமாய் பிரித்தனரே தமிழர் அன்று. குறிஞ்சியொடு முல்லையுடன் மருதத்தோடு நெய்தலுமே பாலையுமே கண்டார் நன்று. ஐந்திணையாய் தமிழர்தாம் கண்டதெல்லாம் அகிலத்தில் வேறெங்கும் காணாதொன்று. புறமுதுகை காட்டாது போரில் வென்று நாட்டுக்கே உயிர் துறப்பர் வீரம் கொண்டு. போர் பரணி என்றதொரு இலக்கியம் எல்லாம் பிற நாட்டார் எழுதாத வகைப்பாடாகும். இலக்கியங்கள் இலக்கணத்தை மூச்சாய் கொண்டு இன்றளவும் வாழ்கின்றாள் தமிழ்த்தாய் இங்கு. என்றைக்கும் இருக்கின்ற மொழியாய் ஆகி சிந்தாமல் சிதறாமல் அறிவியலோடு ஒத்துத்தான் வாழ்வதுதான் நமது மொழியே. வருவோரை வரவேற்று விருந்தோம்பல் செய்து வேண்டுகிற அனைத்தையுமே செய்வதோடு உற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் வாழ்விக்கும் வழிகாட்டல் தமிழர் பண்பே. மொழித்துறையில், கலைத்துறையில், இன்னும் உள்ள அத்தனை துறைகளிலும் வருவோரை என்றும் ஆதரிக்கும் நற்குணமே தமிழர் பண்பு. இயலோடு இசையுடன் நாடகத்தாலே உலகிற்கு நற்பாதை போடுவதோடு வழிகாட்டும் விளக்காக நாட்கள் தோறும் விளங்கிடுமே உலகத்தார் போற்றுகின்ற தமிழர்தம் பண்பாடு ஒன்றே ஆகும். நல்லதோர் வாய்ப்பை நல்கிய ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோ.கு. செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.